அரசியல் ஆணிவேர் யூடியூப் சேனல் வழியாக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர் சட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். புதிய தொழிலாளர் சட்டங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, அடிப்படை ஊதியத்தை கட்டாயமாக்கியிருக்காங்க. குறைந்தபட்ச அடிப்படை ஊதியத்தை கட்டாயமாக்கியிருக்காங்க. இது ஒழுங்குபடுத்தப்படாத துறைகளாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்ட் லேபராக இருந்தாலும் சரி, தினக்கூலியாக இருந்தாலும் சரி, மூவருக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Welcome to Patois New World.
இந்த ஒழுங்குபடுத்தப்படாத துறைகள் என்பது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, கட்டிட தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்படாத துறைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கும் கான்ட்ராக்ட் லேபர் ஒப்பந்த பணியாளர்களாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும், டெய்லி வேஜஸ் தினக்கூலியாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் அடிப்படை ஊதியம் என்பது குறைந்தபட்சம் அடிப்படை ஊதியம் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளவு என்பது இன்னும் தீர்மானிக்கல. ஆனா குறைந்தபட்ச அடிப்படை ஊதியத்தை கொடுக்க வேண்டும் என்பதை தீர்மானிச்சிட்டாங்க இந்த புது சட்டத்தின் மூலம். இப்ப சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள சட்டத்தின் அடிப்படையில் எல்லா ஓனர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க விருப்பப்பட்ட தேதிக்கு அவங்களுக்கு எப்போ பணம் வருதோ அப்போ கொடுப்பாங்க. ஆனா இப்ப அதையும் மானிட்டர் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ள அந்த சம்பளத்தை போடணும். ஏழாம் தேதி அப்படின்னா ஏழாம் தேதி சம்பளம் போட்டுடணும், டிலே பண்ணக்கூடாது அப்படின்னு அதையும் கட்டாயமாக்கிட்டாங்க. கருணைத்தொகை. இந்த கருணைத்தொகை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கம்பெனில ஒரு தொழிலாளர் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் வேலை செய்யணும். அப்படி ஐந்து ஆண்டுகள் வேலை செய்தால் மட்டுமே அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீங்க அந்த கருணை தொகையை பெற முடியும். ஆனா இப்போது புதிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க ஒரு ஆண்டுகள் வேலை செய்தாலே போதும். ஏதோ ஒரு கம்பெனில ஒரு ஆண்டுகள் நீங்கள் வேலை செய்தாலே அந்த கருணை தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற புதிய சட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. ரைட்.
இப்போ ஒரு கம்பெனில நாற்பது வயதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கம்பெனி ஒவ்வொரு ஆண்டும் இலவசமாக முழு உடல் பரிசோதனை செய்ய வேண்டும். அந்த கம்பெனி செய்யணும் அப்படின்னு full checkup, body full checkup பண்ணணும் அப்படின்னு இந்த சட்டத்தை கட்டாயமாக்கிட்டாங்க. ஆணுக்கு இணையா பெண்ணுக்கும் சம ஊதியம் வழங்க வேண்டும். இப்போ ஒரே துறையில ஒரே வேலையை ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சம சமமா வேலை செய்வாங்க, ஒரே வேலையை தான் செய்வாங்க. ஆனா ஆணுக்கு ஒரு ஊதியமும் பெண்ணுக்கு ஒரு ஊதியமும் இத்தனை நாளா வழங்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனா இனிமேல் இங்க அப்படி வழங்கக்கூடாது. ஆணுக்கு என்ன சம்பளமோ அதே சம்பளத்தை பெண்ணுக்கு வழங்கணும் அப்படின்னு அதையும் சட்டப்பூர்வமாக்கிட்டாங்க. ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட். இந்த நைட் ஷிஃப்ட்ல இப்போது வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இனிமேல் பெண்களுக்கும் அனுமதி கொடுக்கணும். ஆனா அவங்களுக்குரிய உரிய பாதுகாப்பை கன்ஃபார்மா வழங்கின பிறகுதான் அவங்கள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓவர் டைம் இத்தனை நாளா பார்த்தோன்னா இந்த ஓவர் டைம்ல நிறைய கம்பெனிஸ் பார்த்தோன்னா தொழிலாளர்களுடைய வந்து பார்த்தோன்னா உழைப்பை வந்து வாங்கிட்டு பல நேரங்களில் வந்து பார்த்தோன்னா ஓவர் டைம்ஸ் போறது கிடையாது. கேட்டா வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு அந்த ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு நிறைய கம்பெனிகள் ஏமாற்றும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓவர் டைம்ஸ் வந்து ஒருவேளை ஓவர் டைம்ஸ் நீங்க வேலைக்கு வச்சிங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக என்ன செய்யணும் அப்படின்னா இரண்டு மடங்கா சம்பளத்தை கொடுக்கணும். அதாவது இப்ப ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா சம்பளம் அப்படின்னா ஓவர் டைம் நீங்க வேலை வாங்கினா ஆயிரம் ரூபா சம்பளமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா தொழிலாளர்களுக்கும் பிஎஃப் இருக்கணும், இஎஸ்ஐ இருக்கணும், இன்சூரன்ஸ் இருக்கணும், சமூக பாதுகாப்பு இருக்கணும். இது எல்லாமே எல்லா தொழிலாளர்களுக்கும், அது டெய்லி வேஜஸா இருந்தாலும் சரி, அல்லது ஒழுங்குபடுத்தப்படாத துறைகளா இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்ட் லேபரா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது நான்கும் இருக்கணும் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இப்ப நார்த் இந்தியன்ஸ் வந்து பார்த்தா நிறைய தமிழ்நாட்டுக்கு வராங்க. அதே நேரம் சில நேரங்களில் தமிழ்நாட்டுக்காரங்க நார்த் இந்தியன்ஸ் போவாங்க. இப்ப இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரேஷன் அட்டை கன்ஃபார்ம் கொடுக்கணும், சமூக பாதுகாப்பு கொடுக்கணும், பேசிக் என்ன வேஜோ என்ன சம்பளமோ அடிப்படை ஊதியம் என்னமோ அதுவும் கொடுக்கணும் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்து வேலை செய்யக்கூடிய அந்த வேலையையும் சட்டப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளது. இது ஒரு விதத்துல பாராட்டப்படக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் உள்ளது.
ரைட். இப்போ இந்த மாதிரி நிறைய சட்டங்கள் போட்டிருந்தாலும் இதுல ஒரு சில சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களாக பார்க்கப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஸ்ட்ரைக் அடிக்கணும், ஏதோ தொழிலாளருடைய உரிமைக்காக நியாயத்துக்காக போராட்டம் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க தொழிலாளர்கள் அப்படின்னா அவங்க நினைச்ச மாத்திரத்துல உடனடியாக அவங்களால போராட முடியாது. இந்த புதிய சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவேளை நீ போராடணும் முடிவு பண்ணிட்ட, ஸ்ட்ரைக் அடிக்கணும் முடிவு பண்ணிட்ட அப்படின்னா பதினான்கு நாட்களுக்கு முன்பாக நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் வந்து பார்த்தோன்னா கொடுக்கும்போது கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பதினான்கு நாட்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பதினான்கு நாட்கள் பேச்சுவார்த்தை நடைபெறும் போது நீங்க உங்க உரிமைக்காக எது நடந்தாலும் போராடக்கூடாது, பதினான்கு நாட்களுக்கு பிறகுதான் போராட வேண்டும் என்ற புதிய சட்டத்தை சொல்லுது. இது வந்து பார்த்தோன்னா முற்றிலுமாக தொழிலாளர்களுடைய உரிமை நியாயத்தை வந்து பறிக்கிற வகையில இருக்கு. ஏன்னா இப்ப திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருக்கு உடனடியா ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா தொழிலாளர்கள் என்ன செய்வாங்க, இமிடியேட் ஆக்ஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன தன்னுடைய நியாயத்தையோ தனது குரலையோ தனது உரிமையோ எப்படி அவங்க வெளிப்படுத்த முடியும், போராட்ட வடிவில் தான் வெளிப்படுத்த முடியும். அப்ப போராடுவதற்கே வந்து பார்த்தோன்னா பர்மிஷன் வாங்கணும், பதினாலு நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த நிகழ்ச்சியானது வந்து பார்த்தோன்னா நீர்த்து போக செய்யணும், செஞ்சு செய்திடும். அதுதான் உண்மை. அப்ப இது வந்து பார்த்தோன்னா தொழிலாளர்கள் மத்தியிலேயே பெரிய வியப்பாகவும் இருக்கு. எல்லா விதமான தொழிலாளர்களும் எதிர்க்கக்கூடிய சூழல் இந்த சட்டத்தின் மூலம் உள்ளது. இப்ப இந்த தொழிலாளர் நலச்சட்டங்கள் சொல்லிட்டு பல்வேறு விதமான நலச்சட்டங்கள் இருந்தாலும் சில வந்து பார்த்தோன்னா எதிர்க்கக்கூடிய சூழல் இருக்கு. அதே நேரத்துல இத்தனை ஆண்டு காலமா வந்து பார்த்தோன்னா எந்த தொழிலாளர்களுக்கும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப புதுசா என்ன சொல்லிருக்காங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும், நீ என்ன வேலைக்கு வச்சாலும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும். இப்படி வரவேற்கப்படுகின்ற நிறைய சீர்திருத்தங்கள் மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் கூட அந்த ஸ்ட்ரைக் போன்ற விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா எதிர்ப்பிற்கான குரலாக அதிக அளவு ஒலிக்கக்கூடியதாக இருக்கு. பிற்காலத்தில் இப்ப அடிப்படை ஊதியம் வந்து பார்த்தோன்னா பேசிக் வந்து சொல்லியிருக்காங்க, அடிப்படை குறைந்தபட்சம் ஊதியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த வரக்கூடிய கையில வரக்கூடிய பணமே குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரியான கண்டிஷன்ல போட போறாங்க அப்படின்னு தெரியல. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதை எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்றாங்க கம்பெனிஸ் அப்படின்னு பொறுத்து தான் இந்த சீர்திருத்தங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கா அல்லது வந்து முற்றிலும் எதிராக உள்ளதா என்பதை பார்க்க முடியும். நன்றி.